இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க.
ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
लेके तू प्यार का आशियां।
தேனாக தேனாகவா மூடுதோ கண்ணம்மா.
ஆல்ரெடி மேக்கப்பு யூஸ் பண்ணாமல் பார்க்க அழகாக தான் இருக்கா. இதில் வந்து ஃபில்டர் வேறு யூஸ் பண்ணியிருக்காளா, அப்படி ஆளே தூக்குது. எத்தனையோ பேருக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைக்கி, கண்டிப்பாக இவாளுக்கும் சினிமாவில் சான்ஸு கொடுத்தே ஆகணும்.
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படியும் கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது?
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா. இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
ஏய், ரோட்ல உட்கார்ந்து அடம் பிடிக்காத, எந்திரி. போடா, எந்திரா, எந்திரா, எந்திரா.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இந்த பொண்ணு நார்மலாக ஒரு ரீல்ஸ் பண்ணாலே கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. அதுவும் இல்லாமல் நடு ரோட்டில் உட்காந்து இந்த மாதிரியான ஒரு ரீல்ஸ் பண்ணுது. கமெண்ட்டை போய் பார்க்கணும், நாரி போய் கிடக்கு.
கேவலம் இல்லைங்க. நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல்.
இவ வண்டியில பீர் பாட்டில சொருகணும்.
வண்டியில பீர் பாட்டில் சொறி ஆகணும்டா எனக்கு. முடிஞ்சா சொறிக்கோ.
எனக்கு மட்டும் தான் வண்டி இருக்கா? உங்ககிட்டயும் வண்டி இருக்கும்ல? ஆசையா இருந்தா சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, 4 பீர் பாட்டில் எடுத்துட்டு வந்து சொருகிறேன்.
கொட்டிருச்சு கொட்டிருச்சு கொட்டிருச்சு.
ஏன்டா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்காக இப்படியாடா கமெண்ட் பண்ணுங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இது என்னோட காலு, இந்த பக்கம் இருக்குது என்னோட காலு. என் கால் மேல நான் கால் போட்டுக்க, உன் மேலேயே போட்டுக்க.
அது சரி, இது உங்கள் காலு, உங்கள் காலு மேலே நீங்கள் காலு போடலாம், இல்லாட்டா யாருனாலும் தூக்கி போடலாம். ஆனால் ஒன்று, இந்த வீடியோ கமெண்டில் கமெண்ட் பண்ணுவானுங்க தெரியுமா, அது அவனுங்க ஃபோனு, அவனுங்களோட டேட்டா, அவனுங்க என்னன்னாலும் கமெண்ட் பண்ணுவானுங்க. அதை கேட்க உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை.
மாலை டம் டம் மஞ்சர டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
எல்லாரும் அருணா மாதிரி காட்டுவாங்கன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அருணாக்கு அது காட்டுறத தவிர வேறு டேலண்டே இல்லை, அதனால காட்டுறான். ஆனால் மற்ற பொண்ணுங்களுக்கு ஏதாட்டும் ஒரு டேலண்ட் இருக்கும், அதை காமிக்கிறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பட்டு பட்டு? இது அது இல்ல.
தொட தொட மாலை போட வார விலகுறியே, சுட சுட தேகம் வேக நீ.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
உங்களுக்காட்டம் இது யாருன்னு தெரியுதா? நம்ம பில்டப் மூவியில் நடித்த ஹீரோனி தான். சினிமா சான்ஸ் இல்லாமல் கடைசியில் இந்த இன்ஸ்டா பைத்தியங்கள் உலகத்தில் பாவம் இதுவும் ரீல்ஸ் பண்ணி பைத்தியம் மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிட்டு போல.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு துவைக்கிறாங்க? என்ன சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை அங்க துவைக்கிற பாருங்க, வேற இடத்துல வச்சு துவைக்க பாருங்க. உண்மையிலேயே உங்க அம்மா மாறி
கண்ணாம கண்ண வச்ச கண்ணுக்குள்ள தீய வச்ச.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம் அப்பத்த புளுத்த வழியலாம்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? லவ் பண்ணுற பேரில், ரீல்ஸ் பண்ணுற பேரில் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க தெரியுமா? ரெண்டு ஸ்கூல் பசங்க வந்து லவ் பண்ணுறாங்கன்னு நினைப்பாங்க. அப்படி தான் மக்கள் மனநிலையில் இருக்கும்.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஓய் இங்க பாருங்க, நான் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கம்பல் போட்டிருக்கேன்.
நகை சுடுது.
சார் வெயில் இருக்கு சார்.
அப்ப இது கொடை?
இது கொடைக்குள் வெயில்.
செயின் போட்டிருக்கேன், ஒட்டியானம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இது எப்படி இருக்குன்னு இல்ல, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி
சொல்றேன். தப்பா நினைக்காதீங்க. அதனால சொல்லிடவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப ரொம்ப தப்பா பிகரா இருக்கீங்க.
அந்த ஜுவல்லரி வேணால் நல்லா இருக்கு, பத்தபடி நீ நல்லாவே இல்லை. இவ கண்டிப்பாக காசு கொடுத்து அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டா. ஆடு நடிக்க கூட்டு வந்திருப்பானுங்க, ஆடு நடிக்க கூட்டு வந்திருக்கானுங்க. ஆனால் இவளை வச்சு ஆடு நடிக்க வச்சா இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு எவன் வருவான்? ஆல்ரெடி வந்தவன் கூட இதுக்கு அப்புறம் வரைய மாட்டானுங்க.
மாப்ள, you drop திஸ்டா மாட்டிக்க. என்ன மாப்ள இது? நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும். வேற பால் வாங்க மூக்குல மாட்டுறது, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
லீவு கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டா ஒரு தீவு. லீவு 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 வேணும் புதிய தீவு.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
சாரி சாரி சாரி, ஏன்னா டான்ஸே மயிறு மாதிரி இருக்குது. டான்ஸே மயிறு மாதிரி இருக்கும்போது அதில் ஃபில்டர் போட்டு எஃபெக்ட் போட்டு வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கு. யார் பார்க்க எப்படி எடிட் பண்ணி வச்சுருக்கோ தெரில. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன்.
Sorry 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 sorry.
My baby, my Valentine. Can I you to make you a temperature the rise? If you leave me a good time.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அது ஒன்றும் இல்லை, நம்ம தலைவர் வந்து மேரேஜ் பண்ண போகிறாரு. அதுக்கு தான் கையை தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருக்காரு. அந்த மேரேஜ் என்ன மேரேஜ்னு நீங்களே பாருங்கள்.
அங்கே பாரு.
I swear, you are like the oxygen I need to survive. I'll be honest, love is this thought.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
So obsessed, I want to chop your heart.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
பெருசுக்கு ஆல்ரெடி வயசாயிட்டு இந்த வயசில் கல்யாணம் பண்ணுறதே பெரிய தப்பு. கல்யாணம் பண்ணுறதே தப்பாக இருக்கும்போது ஒரு வானவில பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் பெருசு.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
ஜன்னல் ஒன்றும் தானா திறக்கல. நீங்கள் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எட்டி பார்க்க வந்திருப்பானுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அடங்கொம்மால.
திவ்யா கள்ளச்சியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு திவ்யா கள்ளச்சி கூடயே சேர்ந்து ஒருத்தன் ரீல்ஸ் பண்ணுறானா. அவன் நம்ம கண்டாரவழி கார்த்தியோட ரொம்ப கேவலமானவன் தான் இருப்பான்.
பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.